ஹலோ வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி லஞ்ச் பார்க்க போகிறோம். பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கத்தாழைங்க, அதையும் மோரையும் வச்சு நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கத்தாழைன்னு எடுத்தால் நம்ம செடிகளுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் பயன் பண்ணுதுங்க. கல்லீரலில் இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்றுதுங்க. அது தவிர செல்லுங்களை வந்து புதுப்பிக்குதுங்க இந்த கத்தாழை. இதில் வந்து ஏகப்பட்டது இருக்குங்க. ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கும். சர்க்கரை நோயாளிக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறைய நன்மை இருக்குங்க. நம்ம எப்பயாவது இது எடுத்துக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பப்பாளிங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நம்ம உடலை புத்துணர்ச்சியாக வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொத்த வராங்க. அணுக்களை கூட்டுங்க, நரம்புகளுக்கு வலுவுறுத்துங்க. இது பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்புங்க. சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், பூண்டு, தக்காளிங்க எல்லாமே இது உள்ளது. சக்தி வாய்ந்ததுங்க. நமக்கு பூண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரத்த குழாயில் அடைப்புகளை வராத தடுக்குதுங்க. கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணுது. சின்ன வெங்காயம் தலைவலி, பார்வைக்கு.